மனதை எழுத்தென்னும் ஓலை விசிறிக்கொண்டு இதமாக்க இணைகிறார் கவிஞர் நந்தலால் அவர்கள்.
குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படின்னு சினிமா பாட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும். குழந்தையும் தெய்வமும் மட்டுமல்ல, குழந்தையும் கவிதையும் கூட குணத்தால் ஒன்றுதான். இரண்டுமே நல்ல உணர்வின் தொகுப்பு. இரண்டுமே, அதாவது கவிதையும் குழந்தையும் அழகானவை, தீண்டினால் இன்பம் தருபவை, பாராட்ட பாராட்ட வளர்பவை. ஒருவரின் துடிப்பினில் விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினில் விளைவது மழலையடா என்று கூட மிக புகழ்வாய்ந்த திரையிசை பாடல் ஒன்று உண்டு. குழந்தைகள் இலக்கியம் என்னும் வடிவம் தமிழ் மொழியில் ஆத்திச்சூடி காலந்தொட்டு இருந்தாலும் மேலை நாடுகள் போல் பல வளர்ச்சி நிலையை அடைந்ததாக சொல்ல முடியவில்லை. என் இளம் வயதில் எனக்கு கிடைத்த குழந்தை இலக்கியம் அம்புலி மாமாதான். அதன் ஓவியர் சங்கர் கூட சமீபத்தில் தான் மறைந்தார். அவர் வரைந்த யானையும் காடுகளும் இன்றும் கூட என் நினைவில் தேங்கி நிற்கிறது. கதைகள், அறிவியல், ஓவியம், சூழலியல் என்று எல்லா வகையான புத்தகங்களையும் என் தலைமுறைக்கு தந்த சோவியத் யூனியனின் குழந்தைகளுக்கான புத்தகங்களை என்னால் மறக்கவே முடியாது. பெரிய பெரிய எழுத்துக்கள், கிரையான்சாலும் வாட்டர் கலராலும் தீட்டப்பட்ட பெரிய பெரிய ஓவியங்கள், சுட்டி இழுக்கும் வண்ண ஓவியம், குழந்தைகள் கையாள்வதற்கு ஏற்ற கெட்டியான அட்டை என்று மிக நேர்த்தியாக இருக்கும் அந்த புத்தகங்கள். படிப்பை பள்ளிக்கூடம் தாண்டி அழைத்து வந்ததில் அந்த புத்தகங்களுக்கு ஒரு பெரிய பங்குண்டு. இடையில் சின்ன தொய்வுதான். ஆனால் இன்று ஒரு மாற்றம், வளர்ச்சி வந்துள்ளது. குழந்தைகளுக்கான புத்தகங்களை பல நிறுவனங்கள் இன்று வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக National Book Trust, Tulika, Book for Children, Dhara, Thulir, Thadagam, Kukku, Agaram, Vaanam என்று பல வெளியீடுகள் குழந்தைகளின் உணர்வை உள்வாங்கிய வெளியீடுகளை தருகிறார்கள். பெரியவர்கள் கவனம் செலுத்துவதுதான் இதில் முக்கியம். பெரியவர்களுக்கு சொல்வதை விட குழந்தைகளுக்கு சொல்வது கடினமானது. எளிமையும் கூர்மையும் புதுமையும் இணையும் போதே குழந்தைகள் ரசித்து கவனிப்பார்கள். இப்படியான மனநிலையில் நான் இருந்தபோதுதான் ஒரு பாடல் என் கண்ணில் பட்டது. அது படிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை ஒரு ஏழை குழந்தைக்கு சொல்வது போல் அமைந்திருந்தது. பாடம் படியா ஒரு பையன், பள்ளி செல்லா ஒரு பையன், மூடன் ஆனான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. சோம்பித் திரிந்த ஒரு பையன், சுற்றித் திரிந்த ஒரு பையன், தேம்பித் திரிந்தான் முன்னாலே, தெருவில் நின்றான் பின்னாலே என்ற அந்த பாடல் என்னை ஈர்த்தது. என்ன எளிமை, ஒரு நாடகத்தன்மை, கேட்கும்போதே ஒரு மெல்லிய சிரிப்பை வரவழைக்கும் சொற்களின் சேர்க்கை. இதை எழுதியது யார் என பார்த்தபோதுதான் அதை எழுதியவர் கவிஞர் தமிழ்ஒளி என்று தெரிந்தது.
இந்தியாவின் ஒரு புது யுகம் விடிந்தபோது பல பெரிய படைப்பாளிகள் எல்லா மொழிகளிலும் வந்தார்கள். தமிழில் பாரதி, பாரதிதாசன் என்று நீளும் அந்த பட்டியலில் யாராலும் மறக்க முடியாத பெயர் கவிஞர் தமிழ்ஒளி. புதுச்சேரிக்காரர். மாதவி காவியம் என்ற அழகு சொட்டும் பெரும்படைப்பை தமிழுக்கு தந்தவர் தமிழ்ஒளி. இவரது வீராயி காவியத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாடகக் கலைஞர் பிள்ளையன் வீராயி என்ற நவீன நாடகத்தை இப்போது படைத்துள்ளார். பன்மொழி புலவர் காண அப்பத்துரையார் தமிழ்ஒளியின் கவிதைகளை இப்படி சொல்கிறார். சிலம்பு கவிஞர் இளங்கோ, சிந்தாமணி புலவன் திருத்தக்க தேவர் ஆகியோரின் கவிதை மாயங்களை தமிழில் தொடர்ந்தவர் தமிழ்ஒளி என்கிறார் கா. அப்பாத்துரையார். மு. வரதராசனாரோ தமிழொலியை தமிழ் வானத்தின் விண்மீன் என்கிறார். தமிழொலியின் பாடல்களில் ஒரு சின்ன சான்று தருகிறேன். கழைக்கூத்தாடி பற்றி பாட வந்த தமிழ்ஒளி இப்படி சொல்கிறார். தோளில் அமர்ந்திடும் உங்கள் பிள்ளை, நல்ல தொட்டிலில் ஆடிடும் உங்கள் பிள்ளை, காளியை நம்பியன் பிள்ளையதோ அந்த கம்பத்தின் உச்சியில் தொங்குதையா என்கிறான் தமிழ்ஒளி. அதாவது எந்த கழைக்கூத்தாடியும் தன் பிள்ளை கம்பத்தில் தொங்குவதை ரசிக்கவில்லை, பயம் கலந்தே பிழைப்பாக நடத்துகிறான் என்பதை இதைவிட எப்படி அழகாக சொல்ல முடியும்? நெய்வேலி நிலக்கரியை பாட்டாக பாடுகிறார் தமிழ்ஒளி. கேளுங்கள். எங்கள் நிலக்கரியே, ஏழை மடிதவழ்ந்த தங்க குழந்தாய், தமிழ்நாட்டு தாய்வளமே, பொன்னால் மணியால் புகழ்முத்தால் என்ன பயன், உன்னால் புகழ்பெற்றோம் ஓ ஓ உலகிடையே என்று. அதாவது தங்கம் பொன் போன்றவையெல்லாம் பயன்படுவதை காட்டிலும் நிலக்கரி அதிக பயன்பாடு மிக்கது என்பதை மிக அற்புதமாக சொல்கிறார் தமிழ்ஒளி. இப்படி தமிழ் பெண்ணை நவீன உலகுக்கு கைப்பிடித்து அழைத்து வந்தவர் தமிழ்ஒளி. அவரின் குழந்தைகளுக்கான பாடல்களை மட்டும் தொகுத்து பாடு பாப்பா என்ற ஒரு புத்தகத்தை புகழ் புத்தகாலயம் 1967 கொண்டு வந்துள்ளது. இன்று ஓலை விசிறியாய் அதுதான் நம் முன்னே. இதிலுள்ள பாடல்களை அழகுப்பாட்டு, அறிவுப்பாட்டு, ஆனந்த பாட்டு என்று பொதுவாக பிரித்து 59 பாடல்களை தந்துள்ளார் தமிழ்ஒளி. நான் பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், இது மாதிரி குழந்தைகளுக்கான பாடல்களை ஒரு குழந்தை வாய்விட்டு படிக்க வேண்டும். அதனால் ஒரு மொழியை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை குழந்தைகள் தாமே கற்பார்கள். இந்த மாதிரி பாடல்கள் வழியே பல புதிய சொற்களை லகுவாக ஒரு ஓசை ஒழுங்கோடு கற்கும்போது சொற்கள் மனதில் தங்கும். கவிதையின் கற்பனை வானம் பிள்ளைகளின் கைக்கு வரும். கைக்கு வரும் வானத்தோடு பிள்ளைகள் விளையாடுவார்கள். நல்ல எண்ணங்களை குழந்தையாக இருக்கும்போதே மனதில் விதைப்பதுதான் சிறந்தது என்று உலக உளவியல் பேசுகிறது. நகை ஆபரணங்கள் மீது ஆசை வேண்டாம் என்பதை தமிழ்ஒளி குழந்தைகளுக்கு எப்படி சொல்கிறார் கேளுங்கள். நகை வேண்டாம் பாப்பா என்று தலைப்பு. இந்த கவிதையின் அழகை தயவு செய்து ரசியுங்கள். பச்சை கிளிக்கு நகையில்லை, பாடும் குயிலுக்கு அணியில்லை, இச்சை மைனா பறவைக்கும் ஏதும் கழுத்தில் நகையில்லை, கச்சை சதங்கை இல்லாமல் காட்டில் ஆடும் மயிலுக்கும் உச்சி கொண்டை நகையில்லை, உனக்கேன் பாப்பா நகையெல்லாம் என்று குழந்தைகளுக்கு நகையின் மீது ஆசை வேண்டாம் என்பதை மிக நேர்த்தியாக சொல்கிறார் தமிழ்ஒளி. அதுபோலவே பனைமரம் என்பதை பற்றிய அவருடைய ஒரு பாடல் மிக மிக சிறந்த பாடல் அது. நமக்கு பனைமரம் தெரியும். ஆனால் ஒரு பனைமரத்தை சொல்லும் போதே மொழி கற்கவும் உதவுகிறார் தமிழ்ஒளி. இந்த பாடல், நல்ல பனஞ்சாறு நல்கும் பனைப்பாறு, வெல்லமும் கற்கண்டும் வேண்டினால் கிடைக்கும், கட்டுவதற்கு நாரும் கைவிசிறி நூறும், வெட்டுதற்கு மட்டை விரிவான பாராய், நல்ல பனை மரம்போல் நன்றி காக்க வேண்டும், நல்லவனாய் நாட்டை வாழ வைக்க வேண்டும் என்று நன்றிக்கு ஒரு உதாரணமாக பனையை சொல்வதோடு, கட்டுதற்கு நாரும் கைவிசிறி நூறும் வெட்டுதற்கு மட்டை விரிந்த பனை பாராய் என்று சொல்லும்போது பனையின் பயன்களையும் குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்ய முடியும் என்பதை தமிழ்ஒளி மிக நேர்த்தியாகவே இந்த பாடலில் சொல்கிறார். இப்படி பாடல்களை அறிமுகப்படுத்தி கொண்டே போகிற தமிழ்ஒளி ஒரு வித்தியாசமான கற்பனையை நிழல் என்கிற கவிதையின் மூலம் தருகிறார். நிழல் என்பது சித்திரம், நிகரில்லாத கைத்திரம், பகலில் வந்து நின்றிடும், பார் இரவில் சென்றிடும், வெளிச்சம் வந்தால் வந்திடும், விளக்கணைத்தால் சென்றிடும், அழகழகாய் நிழல் வரும், அது மறைந்தால் இருள் வரும் என்பது அந்த பாடல். என்னை ஆச்சரியப்படுத்திய விஷயம், வெளிச்சம் வந்தால் வந்திடும், விளக்கணைந்தால் சென்றிடும். எப்படி இருப்பார் நிழல்? வெளிச்சம் வந்தால் நிழல் வருமா? விளக்கணைத்தால் சென்றிடும், அழகழகாய் நிழல் வரும், அது மறைந்தால் இருள் வரும் என்று கவிதையின் பேரழகோடு நிழலை சொல்கிறார் தமிழ்ஒளி. அதுபோலவே அவருடைய கார்காலம் என்கிற ஒரு கவிதை கற்பனையின் உச்சமாக எனக்கு படுகிறது. இதில் வருகிற சந்த ஒலி என்பது இந்த ஓசையை குழந்தைகள் கற்கும்போது அவர்கள் கவி எழுத தூண்டும் என்பது என்னுடைய கருத்து. கார்காலம் பற்றி தமிழ்ஒளி சொல்கிறார். மின்னல் மின்னி இடி இடித்து மேகம் வந்தது, மெல்ல மெல்ல மழை பிடித்து மிகவும் பெய்தது, கண்ணங்கரிய இருட்டு வந்து கவ்விக்கொண்டது, காட்டு நெறி போல் ஊளையிட்டு காற்று வந்தது, குளிர் பிடித்த மரங்களெல்லாம் குனிந்து கொண்டன, குருவி காக்கை எல்லாம் எங்கே பதுங்கிக் கொண்டன, வெளியிற் செல்ல முடியவில்லை கூதல் வெட்டுது, வேண்டு வேண்டும் என்று மழை மீண்டும் கொட்டுது என்று அந்த கவிதையை தமிழ்ஒளி நமக்கு அறிமுகம் செய்கிறார். நண்பர்களே, ஒரு கதை கேட்பது போல் நீதியை சொல்ல முடியுமா? அதுவும் அம்மா பால் தருவது போல் தந்தால் எப்படி இருக்கும் என்று நான் யோசிப்பதுண்டு. ஒரு கதையை கூட தமிழ்ஒளி ஒரு கவிதையில் ஒரு அழகான கதை சொல்கிறார். கதையை என் பார்வையில் ஒரு தாய் பால் தருவது போல் சொல்கிறார் தமிழ்ஒளி. குருவியும் எருமையும் என்பது அந்த கவிதை. ஒரு கரிக்குருவி எருமையின் மேல் உட்கார்ந்து கொண்டது பார், ஓவோ எருமை உனைவிட நானே உயரம் என்றது பார். அதாவது ஒரு கருப்பு குருவி எருமை மாட்டு மேலே உட்கார்ந்துக்கிட்டு சொல்லுது, உன்னை விட நான் தான் உயரம் என்று சொல்லுது பார் என்று கவிதை தொடங்குது. திரும்பு முன் அதனை சிறுபயல் ஒருவன் சென்று பிடித்தான் பார், சிக்கிய குருவி படபடவென்று சிறகை அடித்தது பார். அவரவரிடத்தில் அவரவர் இருந்தால் அபாயம் ஒன்றுமில்லை, அடுத்தவன் முதுகில் ஏற நினைத்தால் அதனால் வரும் தொல்லை.
எவரவரினும் இதையுணர்ந்தாரேல் என்றைக்கும் நட்டமில்லை, ஏழைகள் முதுகில் ஏறி உட்கார இனிமேல் சட்டமில்லை என்று கவிதையை முடிக்கிறார் தமிழ்ஒளி. இப்படி நண்பர்களே, குழந்தைகளுக்கான பாடல்களில் பெரியவர்களுக்கு சொன்னது பெரிதல்ல, குழந்தைகள் ஏற்கும் விதமாக சொல்வதுதான் குழந்தை இலக்கியத்தில் இருக்கிற பேரழகு. இப்படி பாடுபாப்பா என்ற தமிழ்ஒளியின் குழந்தை பாடல்களை ஓலை விசிறியில் கேட்ட நீங்கள் தமிழ் ஒளியின் மற்ற படைப்புகளையும் படியுங்கள். பல புதுமைகளைக் கண்ட எழுத்தாளர் விந்தனுடன் இணைந்து மனிதன் என்னும் பத்திரிகையையும் தமிழ்ஒளி கொண்டு வந்தார். தமிழ் ஒளியின் நூற்றாண்டு 2024 வருகிறது. கொண்டாட குழந்தைகளையும் அழைத்துப் போங்கள்.
ஓலை விசிறியில் இதுவரை நம்முன் விரிந்தது தமிழ்ஒளியின் பாடு பாப்பா. அடுத்து ஓலை விசிறியில் கவிஞர் நந்தலாலா அவர்கள் நம்மை எந்த நூலோடு சந்திக்கவிருக்கிறார்? வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை ஆவலோடு காத்திருப்போம்.